மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இன்றைய ராசி பலன் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்று இருபத்தி மூணு மே இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை. கிரக நிலைகளை பொறுத்தவரை ஐந்து குடைய சந்திரன் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து ராசியை பார்க்கும் அமைப்பு உள்ளது. மேலும் குரு பார்வை கேந்திரஸ்தானத்தில் ரெண்டு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய்க்கு மேல் வருகிறது. குரு விரயஸ்தானத்தில் இருந்தாலும் பாதிப்பு இல்லை. இன்றைய நாள் எக்ஸலண்ட்டான நாளாக மீனராசிக்கு இருக்குது. கல்யாண சம்பந்தமான முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது தாராளமாக நடத்தலாம். இப்பொழுது கல்யாணம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொண்டால் கண்டிப்பாக அதனால் பலன் உண்டு. பண வரவினை பொறுத்தவரை இன்று பணவரவு வியாபாரத்தில் திருப்திகரமானதாக அமையும். இதனால் மீனராசி அன்பர்களின் பொருளாதாரம் சிறப்பானதாகவே அமையும். இன்று மீனராசிதாரர்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது வெற்றி பெறும் நாளாக இன்று அமைந்துள்ளது. எனவே நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வைத்திருந்த வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகளை இன்று நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். நிச்சயமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்து மிக முக்கியமானதாக வீட்டு உறுப்பினர்களால் எந்த ஒரு சண்டை சச்சரவும் வராது. இன்று ஒற்றுமையும் அமைதியும் மேலோங்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மீனராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் உடல் ஆரோக்கியமானதாகவும் நோய் நொடிகள் இருந்தால் அவை மிகவும் எளிதாகவும் விரைவாகவும் குணமாவதை காணலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் புதிய வீடியோவுடன் காலையில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திவிடவும். இதனால் நாங்கள் பதிவிடும் வீடியோக்கள் அதிகாலையிலேயே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்கள் உங்கள் மொபைலின் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோக்களை கண்டு மகிழலாம். நன்றி.